karoorல இந்த அசம்பாவிதம் நடக்காமல் எப்படி தடுத்துருக்கலாம்? மாநாட்டுக்கு தான் கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி கூட்டத்துக்கு இது ஒரு பரப்புரை தான். பரப்புரைக்கு இவ்வளோ ஆர்கனைஸ்லாம் பண்ண மாட்டாங்க. ஸோ செக்யூரிட்டி இருக்காது. ஸோ செக்யூரிட்டி இருக்காதுங்கிற பட்சத்தில் அங்கே அவ்வளோ கூட்டத்தை சேர விட்டுருக்கவே கூடாது. கிட்டத்தட்ட பல மணி நேரமாக அவ்வளோ பேரை சேர்த்து வச்சு அந்த இடத்துல கூட்டம் சேர விட்டுருக்கக்கூடாது. சரி, ஓகே, கூட்டம் சேர்ந்துருச்சு. கூட்டம் சரியான நேரத்தில் ஆரம்பிச்சிருக்கணும். ஆரம்பிக்கல, தாமதம் ஆகிடுச்சு. சரி, அங்கே இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு ஒரு தண்ணி பாட்டில்னாச்சும் கொடுத்துருக்கலாம். சரி, ஆர்கனை அதெல்லாம் ஆர்கனைசரில் தான் தேரும், அதெல்லாம் சேராது, இதில் சேராது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு மனிதாபிமானம் இருந்திருக்கணும், செஞ்சுருக்கலாம். பொதுமக்கள் அவ்வளோ பேர் சேர்ந்துட்டாங்க. நம்ம நார்மலாக ஒரு இடத்துல கூட்டமாக இருந்தாலே அந்த இடத்துல நமக்கு மூச்சு விட முடியாது. ஸோ கரெக்டான காற்று வசதி இருக்காது. அதுவும் கடைகள் சூழ்ந்த இடம் அது. அதில் இடத்துல அதிகமாக காற்று வசதியே இருக்காது. ஸோ இவ்வளோ பேர் அங்கே சேர்ந்துருக்கப்ப கண்டிப்பாக அங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கும் மூச்சு முட்டியிருக்கும். மூச்சு முட்டுதுங்கிற பட்சத்தில் தன்னால் முடியலன்னு தெரிஞ்சதுன்னா உடனே நிறைய பேர் அதுலேருந்து விலகி போயிருக்கலாம். இப்போ யாருமே அங்கேருந்து போகாமல் எல்லாரும் அங்கேயே நின்று கூட்டத்தை அதிகமாக்குறது தான் இவ்வளோ பெரிய ஆபத்துக்கு காரணம். Vijay எப்போயுமே கூட்டத்துக்கு வந்தவங்கள பார்த்து போங்க, பத்திரமா போங்கன்னு சொல்லுவார். அதே மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி தான் வெளியில் அனுப்புவார். ஆனால் இப்போ இது மாநாடு இல்லை, அதனால் ஆர்கனைஸ் பண்ண வேணாங்கிற மனப்பக்குவத்தில் அது இருந்துட்டாரா என்னன்னு தெரில, அப்படியே விட்டுட்டார். அத்தனை பேரும் கலைஞ்சு போகிறப்ப இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. குடும்ப குடும்பமாக குழந்தை குட்டியோட எப்படி அவ்வளோ நேரம் நின்னீங்க? உங்களுக்கு கொஞ்சம் கூட சென்ஸே இல்லையா? குழந்தைங்க பசிக்குதுன்னு சொல்லலையா? தண்ணி வேணும்னு கேட்கலையா? எப்படி அவ்வளோ நேரம் நின்னீங்க? இன்னுமாச்சு இந்த மாதிரி கூட்டமாக இருக்கிற இடத்துக்கு குழந்தைங்கள கூப்பிட்டு போகிறத அவாய்ட் பண்ணுங்கள். கூப்பிட்டு போனீங்களா கொஞ்ச நேரத்தில் கிளம்பிருங்க. ரொம்ப நேரம் அங்கேயே நின்று குழந்தைங்களையும் பசியோடு நிற்க வைக்காதீங்க.